எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 84 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்க. எப்போ பார்த்தாலும் நீங்கள் மோட்டிவேஷன் ஸ்பீச் சொல்கிறீங்க. என்னோடய சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. அதனால தான் மோட்டிவேஷன் video வந்து நான் வந்து போடுறேன். பட் Enjoy என்ஜாய்னு எதுக்கு இதில் கொண்டு வரேன்? என்ஜாய்மெண்ட்டும் லைஃப்பில் தேவைங்க. அப்படியே டெரர் மாதிரி இருக்க முடியுமா? எனி டைம் டெரர் அந்த மாதிரி இருக்க முடியுமா? பயங்கரமாக இருக்க முடியாது. அப்பப்போ Enjoy வந்து தேவை. உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்களுக்கு பாட்டு பாடுறது பிடிக்கும், இன்னொருத்தவங்களுக்கு டான்ஸ் ஆடுறது பிடிக்கும், இன்னொருத்தவங்களுக்கு கதை, மற்றவங்கள்ட்ட வந்து கதை பேசுகிறது பிடிக்கும், இன்னொருத்தவங்களுக்கு கதை கேட்குறது பிடிக்கும், இன்னொருத்தவங்களுக்கு விளையாடுறது ரொம்ப பிடிக்கும், ஃபன் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், குரூப்பாக இருக்கிறது சில பேருக்கு பிடிக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு என்ஜாயின்ற ஒரு விஷயம் ஒளிஞ்சு கொண்டு இருக்குது. அது வெளியில் கொண்டு வாங்க. அப்படியே டெரர் மாதிரி எப்போ பார்த்தாலும் மனசை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு கல் மாதிரி, ஸ்டோன் மாதிரி வச்சிடாதீங்க. தயவுசெய்து அந்த கல்லுலேருந்து வெளியில் வாங்க, கொஞ்சம் Enjoy பண்ணுங்கள். ரெண்டும் கலந்தது தான் இன்பம் துன்பம், Enjoy, சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நாம் Enjoy பண்ணவும் கற்றுக்கணும். எப்போ பார்த்தாலும் ஒரே ஃபோக்கஸில் ஒரே இதுலேயும் இருக்கக்கூடாது. அப்பப்போ கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் தேவை, உண்மையா இல்லைங்களா? ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுத்துகின்றது, அதை சுற்றி சுற்றி ஆசை நின்று தட்டுகின்றது. காதல் சொல்ல வந்தேன் உன்னிடத்திலே, வார்த்தை ஒன்றும் இல்லை அட என்னிடத்திலே, அட காதல் இதுதானா? ஒரு பாட்டுக்காக சொல்கிறேங்க, சிங்கிங்காக இந்த பாட்டு பாடுறேன். இதில் ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிக்காதீங்க, ஓகேவா? காதல் கிரிக்கெட்டு விழுந்துடுச்சு விக்கெட்டு, உன்னை நானே பார்த்ததா ஆனேனே டக் அவுட்டு, பர பர பரப்ப பர பரப்ப. அதுக்கப்புறம் என்ன தெரியுங்களா, லைஃப்பில் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணுங்க. எப்பயாவது என்ஜாய்ன்றது தேவை. அதுக்காக ஒரு எக்ஸாம்பிளுக்காக ரெண்டு பாட்டு வந்து பாடி காமிச்சேன். That's enough. ரொம்ப இந்த குரல் வந்து சரியில்லை, கோல்டுங்க. கண்டினியூஸாக 10 டேஸ் வந்து எனக்கு கோல்டு.
பட் கண்டினியூ பண்ணி என்னுடைய ஆடியன்ஸ் 300 பீப்புள்ஸ் subscribe பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக நான் இந்த பதிவை நான் வந்து போடுறேன். தென் அதர் கண்ட்ரீஸில் இருக்க பீப்புள்ஸ், நம்ம கண்ட்ரீஸில் இருக்க பீப்புள்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். என்ஜாய்மெண்ட்டுன்றது தேவைங்க. உங்களுக்கு பிடிச்ச சில மூவி சேனல் இருக்கும், தென் சிங்கிங், டான்ஸு, வெளியில் போயிட்டு வர்றது, ட்ராவல் பண்ணுறது சில பேருக்கு பிடிக்கும். ஸோ குரூப்பாக இருக்கிறது பிடிக்கும். சில பேர் ரிலேஷனை போய் பார்க்குறது பிடிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்த உங்கள் என்ஜாயை தயவு செய்து மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்துறாதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க, யாருக்காகவும் உங்களை மாற்றிக்காதீங்க. நேர் வழி நேர் பாதையில் போயிட்டே இருங்க. தயவு செய்து கேரக்டர் ரொம்ப முக்கியம், ஒழுக்கம் முக்கியம். இது ரெண்டையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக மக்கள் உங்களுக்கு ஆதரவாக எந்த காலத்துலையும் இருப்பாங்க. உண்மைக்கு இந்த கடவுளே வந்து துணை நிற்பாங்க. என்ஜாயும் தேவை, சரிங்களா? இன்னும் நிறைய சாங் இருக்குது. நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமும் காலின் கீழே, அந்த சாங்கு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை கார்த்திகை, அந்த சாங்கு. அதுக்கப்புறம் வந்து ஒருவன் ஒருவன் முதலாளி உலகில் மற்றவர்கள் தொழிலாளி, இந்த சாங்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெமரபிள் சாங் நிறைய இருக்குங்க. ஏகப்பட்ட சாங்ஸ் இருக்குது. நமக்கு பிடிச்சமான சாங்ஸ் அப்பப்போ கேட்டு நாமளை என்ஜாயோட வச்சுக்கணும். மனசை வந்து ஸ்டோன் மாதிரி வைக்கக்கூடாது, கல் மாதிரி இருக்கக்கூடாது. It is a human. ஹியூமன்னா என்ன? ஹியூமானிட்டி, மனிதநேயம். நமக்கும் அப்பப்போ என்ஜாய்ன்றது தேவை. கல் மாதிரி இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பல ஸ்ட்ரகிள்ஸ்லாம் தாண்டி தான் நாம் வரணும். இந்த சிற்பத்தை சிலையாக்குறது your choice, உங்கள் கையில் தான் இருக்குது. உன்னை பற்றி யோசி. திங்கப்படுவர் சார் சீலட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இந்த பாட்டெல்லாம் பாடினேன். எனக்கு ப்ரொஃபஷனல் என்ன தெரியுங்களா? டான்ஸ். கலா மாஸ்டர்கிட்ட டான்ஸ் ஆடணும் தான் என்னோடய விருப்பம். ரெண்டாவது நம்ம இளைய தளபதி சாரை அவரை வந்து நேரில் பார்க்கணும். இது ஒரு ஆசை இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். நான் என்னுடைய கனவுகளை தான் சொல்கிறேன். பட் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்கும். ஒருத்தவங்க வந்து பிஸ்னஸில் டாப்பாக போகணும், இன்னொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஜாப் கிடைக்கணும், சில பேர் பைலட் ஆகணும், சில பேர் மெரினில் இருக்கணும், இன்னும் அதில் போயிட்டு ரீச் ஆகணும், அந்த துறையில் சோஷியல் மீடியாவில் ரீச் ஆகணும், மீடியா லைனில் ஃபோக்கஸ் பண்ணணும், இன்னொன்று சினி ஃபீல்டில் ஆக்டர் ஆகணும், ஆக்ட்ரஸ் ஆகணும். பல பல கனவுகளோடு இருப்பாங்க ஒவ்வொருத்தவங்களும்.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சினி ஃபீல்டில் வந்து இது Enjoy, அதாவது ஃபன், அதுக்காக தான் இந்த பதிவை நான் லாங்காக வந்து உங்களுக்கு போடுறேன். எனக்கு என்ன தெரியுங்களா, நதியா மேம் அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்க ரோல் மாடல் எனக்கு. Actors Nadiya ma'am, then Meena ma'am, Revathi ma'am, Khushbu ma'am, then வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்னேகா மேம், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ரோல் மாடல். மெயினாக நயன்தாரா மேம் ரொம்ப ரொம்ப ரோல் மாடல் எனக்கு. ரொம்ப ரொம்ப போல்டான கேரக்டரும் கூட, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதேமாரி அர்ச்சனா மேம், அதாவது இந்த ஜீ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து எல்லாம் பண்ணுறாங்க. அர்ச்சனா மேம் பிடிக்கும். Priyanka sister, DD coffee with DD அவங்களும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நமக்கு சினி ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்தை பிடிக்கும், நம்ம அஜித் சாரை பிடிக்கும், இளைய தளபதி விஜய் சாரை பிடிக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் வந்து நமக்கு பிடிக்கும், எல்லாரையும் பிடிக்குங்க. நிறைய ஒரு மிராக்கள், அற்புதமான ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம நிறைய பேரை வந்து நாம் மறக்கவே முடியாது. இவங்கள மாதிரி ஆகணும், அவங்கள மாதிரி ஆகணும். நயன்தாரா மேம் வந்து நேரில் வந்து பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. தென் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் ஸ்டேடியமில் போயிட்டு ஒரு லைவ் அந்த கிரிக்கெட் விளையாடுறத வந்து பார்க்கணும், கேர்ள்ஸ் விளையாடுறத பார்க்கணும். நிறைய ஆசைகள், கனவுகள் ஒவ்வொரு மனிதர்கள் கூட இருக்குங்க. அதை தட்டி எழுப்பணும். நாம் ஒரே ஒரு விஷயத்துக்காக எல்லா ஆசைகளையும் நம்ம இழந்துடக்கூடாது. ஒருத்தர் நபர் சரியில்லைன்னா அவங்கள விட்டு விலகி வந்துடுங்க. நம்ம மூவ் ஆன் பண்ணிவிட்டு நம்மளோட ஒர்க்கை வந்து பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். ஒரு தடவை சொல்லலாம், ஓராயிரம் தடவை சொன்னாலும் அதே தான். ஒரு தடவை சொல்லி உங்களுக்கு மதிப்பு கொடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு சப்போர்ட்டாக இருந்தாங்கன்னா ட்ராவல் பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை, உங்களுக்கு மேலே மதிப்பு இல்லை, ஜஸ்ட்டு ஒரு போலியாக நடிப்பு நடித்து ஏமாத்துறவங்கள்ட்ட இருக்கிறத தள்ளி விலகி இருக்கிறதே நல்லது. இது வந்து என்ஜாயின்னு சொல்லிட்டு என்னங்க சீரியஸாக பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நினைப்பீங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன், இதெல்லாம் வந்து விட்டுட்டு உங்களுக்குன்னு சில திறமைகள் இருக்கும், அதை என்னன்னு பார்த்து மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஒரு மனிதனுக்கு ஃபேமிலி முக்கியம்தான். ஃபேமிலி சரியில்லாதவங்க கெரியர் போவாங்க, கெரியரும் முக்கியம்தான். கெரியரையும் சரியில்லைன்னா உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த லைனில் சூஸ் பண்ணி போயிட்டே இருங்க. உங்கள் சுகன்யா. வாழ்க்கை வாழ்வதற்கு மட்டும்தான், மற்றவர்கள் எல்லோரும் நமக்கு பிடித்த மாதிரி இருப்பாங்கன்றது என்றைக்குமே கிடையாதுங்க. உங்களுக்கு உங்களை பிடிச்சவங்க யாராவது இருப்பாங்க, கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. இதை பிலீவ் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.
like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Enjoy, சூப்பராக Enjoy பண்ணுங்கள். என்டர்டைன்மெண்ட் ரொம்ப முக்கியம். மனசு லேசாக இருக்குங்க. மெடிடேஷன் பண்ணுங்கள், கண்ட்ரோலில் வைங்க. ஒவ்வொரு விஷயம் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருங்க, நேச்சுரலாக ரசிங்க, ட்ராவல் பண்ணுங்கள், மக்கள்கிட்ட பேசுங்க, ரிலேஷன்ஷிப்கிட்ட பேசுங்க. பிடிக்கலைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கிட்ட பேசுங்க. குட் ஃப்ரெண்ட்ஸ் பில்டு பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்துலேயுமே என்ஜாய்மெண்ட் இருக்குது. See you later guys. உங்கள் சுகன்யா.